நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. பெரும்பாலும் ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புதிராகவும் ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எடை ஏறாதது. நம்ம இப்போ மூணு மாதம் வளர்க்குறோம், நிறையா யூடியூப் பார்க்குறோம், அடர் தீவனம் போட்டால் மூணு மாதம் முப்பது கிலோ வருது அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு நம்ம ஆனால் எடை வர்றதில்லை. நம்ம நிறுத்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி நாலு கிலோ தான் உங்களுக்கு வருதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம வந்து இப்போ எப்படின்னா மயிலம்பாடி அதிகமாக எடை போடும், ஆறு ஏழு கிலோ வரைக்கும் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ரெண்டாவதாக எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. அது போக நீங்கள் நாடு ஆடு வாங்கினீங்கன்னா நீங்கள் எப்பவும் நீங்கள் எப்பவும் போடுற மாதிரி அடர் தீவனம் எல்லாமே போடுறீங்க, ஆனால் எடை வரலன்னா அது முக்கியமான காரணம் நாடு. நாடுக்கு நீங்கள் எவ்வளோ எடை போட்டாலும் அது வந்து மயிலம்பாடி மாதிரி ஆறு கிலோவோ இல்லை எட்டே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி மாதிரி அஞ்சு கிலோவோ அது வராது. முன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தைக்கு முன்னாடி பிடிச்சவங்க மழை முடியறதுக்கு தைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை காலத்துலாம் குட்டி பிடிச்சிருப்போம். ஒரு மழை காலத்தில் ஒன்றரை மாதமும் தைக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பனிக்காலங்கள், அப்புறம் இந்த மூணு மாதமும் மழையிலையும் பனிலையும் நல்ல ப்ரீடாக இருந்தாலும் சரி அது கொஞ்சம் எடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது காரணம். பெரும்பாலும் பனியில் வந்து குட்டி வந்து கொஞ்சம் அமுங்கிரும். நம்ம அது நல்ல ப்ரீடாக இருந்தாலும் சரி, நல்ல தீவன முறை கொடுத்தாலும் சரி, எப்போவும் வெயில் கால வரக்கூடிய அந்த எடை வந்து நம்ம பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் வராது. அது எவ்வளோ பெரிய திறமைசாலியாக ஆடு வளர்க்குறவங்க இருந்தாலும் அது ஒரு சின்ன வித்தியாசம் கண்டிப்பாக வரும். இது வந்து தவிர்க்க முடியாது தான். ஆனால் இனி வரும் காலங்களில் நல்ல ப்ரீடு நல்லா போட்டால் நல்லா வெயிட் வரும். முக்கியமாக உங்களுக்கு எடை வராதுக்கு மெயின் காரணம் நல்ல ப்ரீடாக நல்ல ஜாதியாக இருந்திருக்காது, அது ஒரு காரணம். அது பனிக்காலமாக இருந்தாலும் சரி மற்ற காலமாக இருந்தாலும் சரி. ரெண்டாவதாக நீங்கள் கரெக்டாக சளி மருந்து டிவார்மிங் இதெல்லாம் போட்டிருக்க மாட்டீங்க, அது ஒரு காரணம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அடர் தீவனம் அது உயிரடைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டிருக்க மாட்டோம். அது குட்டி நல்லா ஜாதியாக இருக்கும். ஒரு குட்டி இப்போ இருபது கிலோ இருக்குன்னா காலையில் நானூறு கிராம் சாயந்தரம் நானூறு கிராம் வைக்கணும். ஆனால் அது வச்சிருக்க மாட்டோம். அது கரெக்டாக அதுக்கு தேவையான அந்த நானூறு கிராம் அது சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது வெயிட் வந்துடும். நண்பர்களே, நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உயிர் ஏறாத ஏறாததுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய குட்டி வந்து காலையில் நானூறு கிராம் சாயந்தரம் நானூறு கிராம், அப்போ ஒரு நாளைக்கு எண்ணூறு கிராம். இந்த எண்ணூறு கிராம் அதை சாப்பிட்லன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம அடர் தீவனத்தை அது முறைப்படி கொடுத்து வளர்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது உடம்புல இந்த அடர் தீவனம் செமி செரிமானம் பண்ணுறதுக்காண்டி நம்ம லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக்கு, அப்புறம் வந்து மினரல் சால்ட்டு, அப்புறம் வந்து ப்ரோபயாட்டிக் இதெல்லாம் கொடுத்தா தான் அந்த எண்ணூறு கிராம் அது செரிமானம் ஆகி அது சாப்பிடும். இல்லைன்னா அதுக்கு பசி எடுக்காது. இந்த இது ஒரு சீக்ரெட் தான். அப்போ இப்போ இன்னொன்று நீங்கள் அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா எடை ஏறாததுக்கு மெயின் காரணங்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி பனி, மழை, அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன். இந்த இருமல் இருமல் சத்தம் கேட்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிலது சிறுமிக்கிட்டே இருக்கும். அந்த சிறுமல் இருந்தால் ஏதாவது சளி மூலியமாக இருக்கும், இல்லை இன்ஃபெக்ஷனாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து என்ட்ரோஃப்ளாக்ஸ் இன்ஜெக்ஷன் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்து அது சரி பண்ணால் தான் அது வெயிட் கெயின் ஆகும். பெரும்பாலும் இந்த கடைசி மூணு மாதம் வளர்த்து விற்றவங்க வந்து ஒரு பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்க முடியாது. ஏன்னா மழை காலத்தை தாண்டி, ஏன்னா கிளையிலேருந்து மழை காலத்தெலாம் கொண்டு வருவாங்க, அது ஒழுங்காக பால் குடிச்சிருக்காது. ஏன்னா மழை காலத்தில் ஒழுங்காக மேய்ச்சல் இருக்காது. தாய் நல்லா மேய்ஞ்சால் மட்டும்தான் அது குட்டிகளுக்கு நல்லா பால் கிடைக்கும்.